ஐயோ, இந்த மின்சார கட்டணம் ஏறிட்டே போதே, எப்படி நிறுத்துறதுன்னு தெரியலையே.
என்ன ராஜேஷ், மீண்டும் இபி பில் உங்க தலையில வந்து விழுந்துடுச்சா?
ஆமா ஃப்ரெண்ட், எனக்கு என்ன பண்றதுன்னு தெரில. வீட்டு நிலைமையும் சரியில்லை.
அப்போ நீங்க SSS Gold Solar System போட்டுக்கங்க. நான் கூட அதான் போட்டிருக்கேன். அப்புறம் என் இபி பில் ஜீரோ ஆயிடுச்சு.
அப்படியா? ஆனா அது செய்யறதுல நிறைய தொந்தரவு இருக்கும்ல?
இல்லண்ணே, அது சுலபமானது. SSS கோல்ட்காரங்க முழுசா இன்ஸ்டலேஷன், மெயின்டெனன்ஸ் எல்லாமே பாத்துக்கறாங்க. ஒரு முறை போட வச்சா பல வருஷத்துக்கு எலக்ட்ரிசிட்டி ஃப்ரீ.
ஆனா அதை வாங்குறதுக்கான செலவு அதிகமாகுமா?
அதுக்கு சொல்யூஷன் இருக்கு. நீங்க வீட்ல அல்லது ஆபீஸ்ல 3 கிலோவாட் வரைக்கும் சோலார் சிஸ்டம் போட வச்சா கவர்மெண்ட்ல இருந்து 78,000 ரூபாய் மானியம் கிடைக்கும். அது நேரா உங்க பேங்க் அக்கவுண்ட்டுக்கே போகும்.
ஆனா எங்க வீட்டோட மின்சார நுகர்வு மிகவும் குறைவு. நாங்க கூடுதலா உற்பத்தி பண்ற மின்சாரத்தை என்ன செய்யறது?
அதுக்கும் அரசாங்கம் பிளான் பண்ணிருக்கு.
எப்படி?
நீங்க உற்பத்தி செய்யற கூடுதல் மின்சாரம் அரசாங்கத்துக்கே விற்கலாம். அதனால உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் கூட கிடைக்கும்.
அப்படின்னா சோலார் சிஸ்டம் அமைக்கிறதுக்கு நீங்க செய்த செலவு சில ஆண்டுகளுக்குள்ள உங்களுக்கு திருப்பி தரப்படும்.
ஆமா, நீங்க சொன்னது ரொம்ப சரி.
அப்போ மின்சார சேமிப்பும் நடந்துரும், மனசுக்கும் சந்தோஷமா இருக்கும். இப்போவே முடிவெடுத்து SSS கோல்டுக்கு தொடர்பு கொள்ளுவோம். சோலார் தான் வீட்டோட மின்சார பிரச்சனைக்கான தீர்வு.
நாங்கள் SSS Gold, நேற்று, இன்று, நாளை எப்பொழுதும் உங்களுடன்.